இன்றைய தினம் திருக்குறளிலே அறத்துப்பாலிலே கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலே நான்காவது குறளாக இடம்பெற்றுள்ள குறளமுதை பருகுவோம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்பது வள்ளுவ பெருந்தகையினுடைய வாக்கு. வேண்டுதல் வேண்டுதல் என்பது நாம் விருப்பப்படக்கூடியவை, விரும்புகிறவர்கள். விருப்பப்படக்கூடியவைனா அக்ரிணையில் வந்துடுது. வேண்டியவர்கள், விரும்புகிறவர்கள் உயர்தனையில் வந்துடுது. அப்போ அது ஜடப்பொருளாக இருந்தாலும், அல்லது இந்த நேற்று நாம் பார்த்து ஒரு சொற்றொடர் பார்த்தோம் அல்லவா, அசைகிறது அசையாதது. அப்போ அசைகிறதெல்லாம் சங்கமத்தில் வந்துடும், அசையாதெல்லாம் தாவரத்தில் வந்துடும். அதுபோல் இந்த அசைகிற அசையாத உயிர் உள்ள உயிரற்ற உயர்திணை அக்ரிணை இது போல் எதுலேயுமே விரும்புறதும் இல்லை. வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி, இந்த விருப்பு வெறுப்பு இல்லாதவனுடைய திருவடியை, அதான் இல்லான் அடி, இலானடி. வேண்டுதல் வேண்டாமை இல்லானுடைய திருவடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. இப்ப அந்த வேண்டுதல் வேண்டாமை இல்லான் அடின்னா அவர் எங்க இருக்கிறாரு? இதயத்திலே இருக்கிறார். அவன் இதயத்திலே இருக்கக்கூடிய இறைவனுடைய திருவடியை சேர்ந்தவருக்கு வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும், யாண்டும்னா எப்பொழுதும், எவ்விடத்தும், எப்பேயும் எங்கேயும் எப்போதுங்கிற மாதிரி யாண்டும் இடும்பை இல. இடும்பைனாக்கா இன்னல், துன்பம், நோய், துயரம், கவலை, இது எல்லாமே இடும்பையில் வரும். அப்ப யாண்டும் இடும்பையில்னா எங்கும் எப்பொழுதும் துன்பம் இல, இல்லை என்பதை இல என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அது எப்படி சார் நான் இதயத்துக்குள்ள அவரை வச்சிருந்தாக்கா எனக்கு எப்படி அது வந்து துன்பம் இல்லாம போகும்? அவர் வந்து இறைவன், அவருக்கு வேணா விருப்பு வெறுப்பு இல்லாம இருக்கலாம். அவருடைய திருப்பு திருவடியை பற்றி எனக்கு எப்படி அது இல்லாமல் போகும் என்கிற கேள்வி எழும்.
ஒரு நம்ம அந்த இறைவனை இதயத்தில் இருத்தி கொண்டிருக்கிறவர்கள் ஏதாவது தங்களுக்கு ஒரு இன்னல் ஏற்பட்டதுன்னா அந்த பேரை உச்சரிப்பாங்க. சிவசிவா, நாராயணா, ஐயப்பா. சும்மா நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு காலு மோதிக்கிச்சு. அப்ப அந்த துயரம் என்ன ஆகுது? இறைவன்கிட்ட நம்ம சாப்பிட்டுக்கிறோம். அப்படியே அட மருத்துவர்கிட்டே போகிறோம், ஒரு ஊசி குத்துறாரு, அந்த கண்ணை மூடிக்கிட்டு நம்ம அந்த கடவுள் பேரை தான் சொல்லுகிறோம். இப்போ இந்த வலி எங்கே போய் சேருகிறது? அந்த இறைவனுக்கு போய் சேருகிறது. அப்ப வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில, எந்த இடத்திலும் துயரமே வராது என்பது வள்ளுவர் பெருந்தகனுடைய வாக்காக இருக்கிறது. அது இந்த சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த திருமணமான புதிதில் ரோட்ல மனைவியோட நடந்து போகும் பொழுது அந்த கல் இடிச்சிருச்சுனாக்கா கல்லை தான் திட்டுவான். சனியை பிடிச்ச கல் எங்கே இருக்குது பாருங்க. அதே ஐந்து வருடம் பத்து வருடம் ஆச்சுன்னா சனியை பார்த்து வரக்கூடாது அம்மா. இதை தான் சனி பயிற்சிங்கிறது. இந்த கல்லில் இருக்கிற சனி நேராக அவங்க மேலே ஏறிடும். இப்போ இது போல் நம்ம அந்த ஒரு அபாயத்தை உணர்கிற பொழுது நம்ம அந்த உச்சரிக்கிற நாம அதை சொல்லுகிறது. ரொம்ப உயரத்தில் ஒருத்தன் வந்து பணி செய்து கொண்டே இருக்கிறான். அந்த பதினைந்து பதினாறு அடுக்கு மாடி இடுப்புல கைத்தை கட்டிக்கிட்டு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். கயிறு மெல்ல மெல்ல அந்த சுவத்துல உராய்ஞ்சு உராய்ஞ்சு அது பிரி விட்டு கொண்டே வருகிறது. கொஞ்ச நேரத்தில் அருந்து விழ போகுது. அப்ப சிவபெருமானும் பார்வதியும் மேல இருந்து பார்க்கறாங்க. இவன் கயிறு இப்போ அருந்து அருந்துற போது அவன் அது கவனம் இல்லாமல் வேலை பார்த்து கொண்டே இருக்கிறான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கீழே விழுந்துருவானே, கீழே விழுந்தாக்கா இறந்து போயிடுவானே, என்ன செய்யறதுன்னு சிவனும் பார்வதியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப சிவன் சொல்லுகிறார், அப்பான்னு சொன்னா நான் போய் காப்பாத்துறேன், அம்மான்னு சொன்னா நீ போய் காப்பாத்து. அப்ப இந்த கயிறு தேய்ந்து தேய்ந்து அருந்து கொண்டே இருக்கிறது. கீழே விழுவுறான். விழுகும்போது ஐயோன்னு கத்துறான். சிவனும் வரல பார்வதியும் வரல, ஏமா வந்து அள்ளிட்டு விட்டார். அப்ப அந்த இதயத்திலே எதை நாம் இருத்தி இருக்கிறோம்? அதுதான் வேண்டுதல் வேண்டாமை இலானடி. அப்ப இறைவன் ஒருவன் தான் விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கக்கூடியவன். அப்ப அவனை இதயத்திலே நாம் இருத்தி கொண்டால், இதய கமலத்திலே வைத்து கொண்டால், இதய ஆலயத்திலே வைத்து அவனை அன்றாடம் பூசித்து வந்தாலே, அப்படி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில, எந்த நேரத்திலும் எங்கேயும் எப்பொழுதும் துன்பம் என்பது இருக்காது என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். இது நம்ம அறத்துப்பாலிலே கடவுள் வாழ்த்திலே நான்காவது குறளாக இடம்பெற்ற குறள். இதை வந்து மாணவர்கள் ரொம்ப எளிதாக இதை மனனம் செய்து கொள்ளலாம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்று. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.